noche சீரியல்ல நடிச்சுட்டு வந்துட்டு நியாஸ் மற்றும் அவர்கள் லவ் பண்ணிட்டு இப்போ அத பத்தி அவங்களே ரொம்ப ஒரு சில முக்கியமான விஷயங்கள் பிரபலமானவங்கதான் நடிகை அவர்கள் அதே மாதிரி புது புது அர்த்தங்கள் சீரியல் மூலயமா நடிச்சு மக்கள் மத்தியில ரீச் நடிகர் நியாஸ் இது தொடர்ந்து இப்போ ரீசெண்டா மூன்று முடிச்சு அப்படின்ற சீரியல்ல ஜோடியா நடிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க மேலும் ஒரிஜினல் பேரை விட இப்ப ரசிகர்கள் மத்தியில நந்தினி மற்றும் சூர்யாவா தான் ரொம்ப பிரபலம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்லணும் அதோட இவங்க ஜோடி பொருத்தம் ரசிகர்களுக்கு ரொம்பவே பிடிச்சு போனதுனால பல ரசிகர்கள் நீங்க லவ் பண்றீங்களா உங்க ஜோடி சூப்பரா இருக்கு நீங்க சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலேயும் கல்யாணம் பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க ஏற்கனில ரீசென்ட்டா சுவாதி மற்றும் நியஸ் அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல லைவ் வரும் போது அவங்க கிட்ட டேரக்டா இந்த கேள்விய சில ரசிகர்கள் கேட்டுட்டாங்க அதுக்கு அவங்க எந்த வித கோபமும் படாம நாங்க சீரியல்ல ஜோடியா நடிக்கிறதுக்கு நீங்க காற்றவ் அண்ட் சப்போர்ட் எக்கச்சக்கமா வராது அப்படின்னு ரொம்ப வெளிப்படையா சொல்லி முடிச்சிருக்காங்க அது மட்டும் இல்லாம நடிகர் நியாஸ் அவர்களுக்கு ஏற்கனவே கல்யாணமாகி ஒரு குழந்தையும் இருக்காங்க இது தெரியாம ரசிகர்கள் அவங்களுக்கு புடிச்ச ஜோடி சீரியல்ல மட்டும் இல்லாம நிஜத்திலயும் ஒன்னா இருந்தா பார்க்க நல்லா இருக்குமே அப்படின்ற எண்ணத்தோட கேட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க சோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்க மூன்று முடிச்ச சூரியல்ல நந்தினி சூர்யா ஜோடி எவ்வளவு பிடிக்கும் அப்படின்னு அவங்களுடைய கருத்துக்களை கேள்வி கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழகத்தோட சிக்ஸ்டி சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க